கவர்ச்சி ராணி கிரண் இணையத்தில் புயலை கிளப்பும் ஹாட் ரீல்ஸ். ஒரு காலத்தில் தென்னிந்திய திரையுலகை தனது கவர்ச்சியால் கட்டிப்போட்ட நடிகை கிரண் தற்போது சமூக வலைத்தளங்களில் புயலை கிளப்பி வருகிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி படங்களில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ரசிகர்களை கிறங்கடித்தவர் இப்போது டிஜிட்டல் உலகில் தனது அடுத்த இன்னிங்ஸை தொடங்கியுள்ளார். சினிமாவில் சற்று ஒதுங்கியிருக்கும் கிரண் தனது வசீகரமான தோற்றத்தையும் படு கவர்ச்சியான வீடியோக்களையும் இணையத்தில் பதிவிட்டு கணிசமான வருமானத்தை ஈட்டி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மாதத்திற்கு வெறும் மூன்று முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செலுத்தி அவரது பிரத்யேக மற்றும் இதுவரை யாரும் பார்த்திராத வீடியோக்களை காண முடியும் என்ற அறிவிப்பு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சமூக வலைத்தளங்களை சூடாக்கும் வகையில் நடிகை கிரண் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு புதிய ரீல்ஸ் வீடியோவை வெளியிட்டுள்ளார். அவரது படு கவர்ச்சியான இந்த வீடியோ ரசிகர்கள் மத்தியில் காட்டுத்தீயாய் பரவி இணையத்தை திணறடித்து வருகிறது. கிரண் மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்திருக்கும் இந்த தருணம் அவரது ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது.